ஓம் பம் வாராகி நம. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் குருவுக்கு அடுத்து செவ்வாய் இருந்தாலும், அதாவது குருவுக்கு அடுத்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, குரு அடுத்து தொடப்போகிற கிரகம் செவ்வாயாக இருந்தாலும் சரி, குருவோட 5, 7, 9ஆம் பார்வைகள் என்று சொல்லக்கூடிய சுப பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாயாக இருந்தாலும், குரு செவ்வாய் இரண்டும் சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கான யோக பலன், பதவி, சொத்து, சுகம் இவையெல்லாம் கிடைக்கப் போகிறது. தொழில், வேலை, அரசியல் சம்பந்தமான பணியில் உள்ளவர்களுக்கு செவ்வாய் நல்ல பலன்களை தர இருக்கிறார். எதிரியை வெல்லும் திறன் இவற்றையெல்லாம் இப்பொழுது வாரி வழங்க காத்திருக்கிறார் குரு பகவான். தற்போது கோச்சாரத்தில் குரு பார்க்கும் நிற்கும் ராசிகளான கடகம், விருச்சகம், மகரம், மீனத்தில் இந்த சேர்க்கை உள்ளவர்கள், பார்வை உள்ளவர்களுக்கு இந்த சுப பலன்கள் மேலும் அதிகமாக கிடைக்கும். இந்த பலன்களை 4/12/2025 வரை நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த நேரத்தையும் காலத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும்.